Sivaganga Lions சங்கம் தலைவர் என்ற முறையில் உங்களை இந்த காணொளி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. karaikudi news மற்றும் சிவகங்கை லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்தும் 100 டேஸ் சேலஞ்ச். இதற்கு அமிர்தம் என்ற பெயர். கடவுள் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரத்தம் கொடுக்குற ஒவ்வொருவரையும் நாங்க கடவுளா பாக்குறோம். இந்த ரத்தத்தை வந்து நாம எடுக்கிறது பெருசு இல்ல, அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது அதோட பெரிய சேலஞ்சுங்க. நம்ம இந்த 100 நாள்ல நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த மாவட்டம் முழுவதும் இணைந்து யாரெல்லாம் இந்த ரத்தம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க, எப்ப கொடுத்துருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம அடுத்து எப்ப எடுக்க போறோம்ன்ற ஒரு டேட்டாஸ் மொபிலைஸ் பண்ண போறோம். கிட்டத்தட்ட இதுல வந்து நாங்க ஒரு 1.5 லட்சம் பேரை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போட இயங்குறோம். இதை ஜனவரி 10ஆம் தேதி இது ஒரு பிளாட்ஃபார்மா லான்ச் பண்றோம். இது மாவட்ட நிர்வாகத்தோட நாங்க இணைந்து இந்த இதை செய்ய போறோம். இதுல இது வந்து அப்படியே தொடர்ந்து நம்ம அடுத்த தலைமுறையை தாண்டி நடக்க போற ஒரு விஷயத்தை தான் நாம இங்க ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். இந்த நிகழ்வு முடிஞ்சு நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இது சரியாக நடந்து முடித்தோமே ஆனால் நம்ம சிவகங்கை மாவட்டத்தை தமிழ்நாட்டில இருந்து மேலிருந்து திரும்பி பார்ப்பாங்க. இந்த சிவகங்கை மாவட்டம் ஒரு சொட்டு ரத்தத்துக்காண்டி அலையாத மாவட்டமா மாற்றும். சிவகங்கை மாவட்டத்துக்கு போனா இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு நகர்வை நோக்கி நடந்துட்டு இருக்கோம். இதுல வந்து யாரெல்லாம் ஈடுபடலாம்? நீங்க ஈடுபடலாம், நான் ஈடுபடலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் இணைக்கும் முயற்சி. வாருங்கள், சேர்ந்து வடம் பிடிப்போம், வரலாற்றில் இடம் பிடிப்போம். Thank you.